டிஎம்கே வந்து நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வரோம்னு சொல்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் பேசுகிறாரு, இந்தியாவை காப்பாற்ற முடியும்னு இவர் சொல்கிறாரு. இந்தியாவை காப்பாற்றினா ஹிந்தி தெரியுமா வேண்டாமா? இவர் கும்மிடிப்பூண்டி தாண்டா ஹிந்தி பேச தெரியாது. அப்போ ஹிந்தியில் நீங்கள் வந்து யார்கிட்ட போய் பேசுவீங்க? ஹிந்தி தெரியாமல் என்னத்த பேசுவீங்க? தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டு நீ இந்தியாவை எப்படி காப்பாற்ற முடியும்? எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்தியாவில் இருக்கிறவங்கள எல்லா மொழியும் தெரியும். இதே காங்கிரஸ்லேருந்து நரசிம்மராவ் இருந்தார், அவர் எத்தனை மொழி தெரியும்? அவர் எப்படி கற்றுக்கினாரு? அப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே? இது தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு எந்த மொழியும் படிக்காதீங்க, எதுவுமே செய்யாதீங்க, தமிழை மட்டும் வச்சு வெளியில் போய் வேலை எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போது நம்ம இவங்க டிஎம்கே இந்தியாவை காப்பாற்ற நீங்கள் சொல்கிறவங்க இவங்களாம் என்னத்தை காப்பாற்றினா? கச்சத்தீவை கொடுத்துட்டு இவங்க காப்பாற்ற முடியல. கச்சத்தீவை கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? இன்றைக்கி வந்து யார் செல்வ பெருந்தகை கூப்பிட்ற இவர் காங்கிரஸ் தலைவர், நாங்கள் கொடுத்துட்டோம், நம்ம போய் வாங்கணுமா? அதே மாதிரி இப்போ வந்து தமிழகத்தினுடைய கடன் எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? 7 லட்சம் கோடி. இது எப்போ இவங்க கடனை அடைக்க போகிறாங்க? நம்ம வீட்டு கடனை வாங்கினாவே, வீட்டு கடனை வந்து வாங்கினாவே நம்ம வந்து எப்போ முடிப்போம்னு நம்ம வந்து பார்த்துன்னு இருக்கிறோம். பேங்க்காரன் வாங்கினா லோனு வந்து கட்டலைன்னா இன்றைக்கி விவசாயிலாம் செத்துன்னு இருக்கிறாங்க. இது மட்டும் வந்து பேங்க்கு வந்து எல்லா வீட்டில் விவசாயிகளும் வந்து கடனை கேட்டு மிரட்டுறாங்க, எல்லாம் பண்ணால் தூக்கு போட்டு சாவுறாங்க. இப்போ 7 லட்சம் கோடின்னு இந்த ஸ்டாலின் எப்போ வந்து முடிப்பார்? இது ஸ்டாலின் போய் சொல்ல சொல்லுங்கள். ஸ்டாலினை இது நீ இலவசம் எல்லாம் கொடுக்குறது ரைட்டு, எங்கேயோ கடை வாங்கி கொடுக்குற, நீ கொடு, எது வேணாலும் கொடு, எங்களுக்கு வேணாம்னு சொல்ல. எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஏதோ ஒரு இது செய்யணும், அது செய்யலை. 7 லட்சம் கோடி எப்போ முடிப்பார்னு ஒரே ஒரு தகவல் மட்டும் உங்கள் டிவி மூலிமா அவங்களுக்கு கேட்க சொல்லுங்கள். அடுத்த ஏதாவது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் 7 லட்சம் கோடி தமிழகத்தின் மேலே வாங்கியிருக்கிறேன், நான் இந்த 2 வருஷத்தில் முடிச்சிடுவேன் அப்படின்னு அவர் அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள்.
அதே மாதிரி அடுத்தது யார் பிரதமரா வரணும், எதனால நினைக்கிறீங்க?
அம்மா, நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதே எங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி உலகம் முழுக்கவே இன்றைக்கி மோடினா வந்து ரஷ்ய பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேச முடியுது, அமெரிக்கா அதிபர்கிட்ட பேச முடியுது. இன்றைக்கி ஒன்று வேணாம், பூடானுக்கு போனால் அந்த அதிபதி வந்து பிரைம் மினிஸ்டர் கூண்டு போய் நம்ம மரியாதை கூண்டு போய் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ பக்கத்தில் இருக்கிற சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு ஒரு முஸ்லீம் நாட்டில் போயிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டரு அங்கே போய் ஒரு ராமர் கோயில் கட்டு வராரு. அப்போது ஒரு முஸ்லீம் நாட்டில் வந்து நம்ம மோடிஜிக்கு எவ்வளோ வந்து மரியாதை கொடுத்து இருந்தால், அவர் எவ்வளோ நட்பாக இருந்தால் அவங்க வந்து அந்த நாட்டில் வந்து இடம் கொடுத்துருப்பாங்க. நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டருக்கு அந்த நாட்டில் வந்து ஒரு இடம் கொடுத்து ஒரு கோயில் கட்ட சொல்கிறாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீமோ கிறிஸ்தவனோ இங்கே சந்தோஷமாக இருக்காங்கன்னா காரணம் அது மோடி தான். அது இவங்களுக்கு தெரியாமல் இந்த டிஎம்கேக்காரங்க வந்து நம்மளை பிரித்து ஆள்றாங்க.
அவர் ஒழுங்காக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி முஸ்லீமும் கிறிஸ்தவனும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம், ரஷ்யாவும் இந்த பாலஸ்தீனம் போர் நடக்கிறப்போ ஒரே ஒரு ஃபோன் போட்டு பேசினார் ரஷ்ய பிரைம் மினிஸ்டர். அங்கே இருக்கிற மாணவர்கள் வந்து இலவசமாக விமானம் அனுப்பி பத்திரமா அழைச்சின்னு வரோம். காரணம் என்ன? உலக நாட்டு தலைவர்கிட்ட மோடிக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது. ஒரு ஃபோன் போட்டு பேசினா எல்லாமே தலைவருங்க மோடி என்ன சொல்கிறாரு கேளுங்கன்னு கேட்குறாங்க. அந்த அளவு இருக்கிற மோடியை வந்து நம்ம சின்ன பையன் ஸ்டாலினுடைய பையன் கேவலம் பேசுகிறான். நமக்கு அசிங்கமாக இல்லை? ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், நீங்கள் வந்து அரசியல் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள், நாங்கள் அதை பற்றி கேட்கவே இல்லை. ஆனால் ஒரு நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டரை வந்து ஒரு தரைக்குறவாக பேசக்கூடாது. உங்களோட கொள்கை ரீதியில் 1008 விஷயங்கள் இருக்கும். கோரிக்கை வை, இந்தந்த கோரிக்கை செய்யுங்க, தமிழ்நாட்டு கோரிக்கை செய்யுங்க, மற்ற விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு நீங்கள் கேளுங்க. இவர் அது செய்யலை, எங்களுக்கு துட்டு கொடுக்கல, வெள்ளம் வந்தது, பணம் இல்லை, அது வந்து கேளுங்க. கச்சத்தீவு நாங்கள் கொடுத்துட்டு நீங்கள் கேட்டு வாங்க, அதெல்லாம் நீங்கள் கேளுங்க. ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டர், நம்ம பாரத நாட்டு பிரைம் மினிஸ்டர், இப்போ உனக்கு எப்படி பிரைம் மினிஸ்டர், அது எனக்கு பிரைம் மினிஸ்டர். அப்போ நீ அவர் கேவலம் பேசினா எங்களுக்கு கோவம் வராது? அப்போ நான் பேசினா உனக்கு, இப்போ ஸ்டாலினை பேச உனக்கு கோவம் வருமா வராதா? அப்போ உங்கள் அப்பனை பேசினா உனக்கு கோவம் வருமா வராதா? நாங்கள் அசிங்கமாக பேசிட்டா இவர் என்ன பேர் வைக்கிறது? எங்கள் நாட்டுடைய பிரைம் மினிஸ்டருக்கு இவன் யார் பேர் வைக்கிறதுக்கு? சொல்லு, நான் உங்கள் அப்பனு பேர் வைக்கிட்டா? அவர் யோகியமா இருந்தாரா? இது நான் கேட்க முடியுமா? மேடை போட்டு பேசிட்டா என் மேலே கேஸ் போடுவேனே. உங்கள் அப்பா யோகியமா நான் கேட்கட்டேன்? நான் ஒரு நாட்டு பிரைம் மினிஸ்டர் எப்படி பேசலாம்? சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டராக இருக்கிறீங்க, நீங்கள் அவர் போய் உதயநிதி ஸ்டாலின் போய் கேளுங்க. ஒரு ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், அவருக்கு மதிப்பு, அந்த மதிப்பு கொடுக்கணுமா வேண்டாமா? ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு மதிப்பு கொடுக்கணும், நாட்டின் பிரைம் மினிஸ்டர் கொள்கை ரீதியாக பேசுங்க. இவர் யார் பேர் பேசுறதுக்கு? இவன் பொடி பையன் என்ன தெரியும்? அரசியல் தெரியுமா? சனாதன தர்ம ஒழிக்குன்னு வராரு இவர் இந்த நாட்டுக்கு. நாங்கள் வந்து காலங்காலமாக இந்த நாட்டில் வந்து சிவனை வழிபட்டு வரக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்போ சிவனெல்லாம் இஷ்டம் நாங்கள் வந்து சொல்லுங்க பாருங்க. உங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போகிறாங்க, உங்கள் அம்மாவை தடுக்க முடியுமா நீ? நேற்று கூட அவங்க இதுக்கு போனாங்க சேலம், அங்கே போய் கோயிலுக்கு போய் வர்றாங்க அவங்க அம்மா. சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, இதுக்கு சனாதன தர்ம ஒழிக்கு நீ யாரு? அப்போ எங்கள் பரம்பரைங்க வந்து இன்னைக்கு வந்து கோயில் கட்டி வச்சுட்டு வந்துக்கிறாங்க எல்லாமே. ராஜராஜ சோழன் கட்டினது யார்? தமிழன். ராமேஸ்வரம் கோயில் கட்டினது யாரு? ஒரு தமிழன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினது யாரு? இவங்க எல்லாருமே தமிழர் கட்டிக்கிறாங்க இந்த கோயிலெல்லாம். அப்போ அவங்களாம் முட்டாளா? சொல்லுங்க, நீங்க கேளுங்க, அவர் போய் கேளுங்க, என்னை கேட்குற மாதிரி அவர் போய் கேளுங்க. இவர் இன்னைக்கு வந்து சனாதன பற்றி என்ன வயசாது உனக்கு? நீ ஒரு கல்லை வச்சுக்கிட்டா கல்லை போய் எய்ம்ஸ் கல்லை தூக்கின்னு வந்துட்டா நீ அதான் ஒரு திட்டம் போட்டாங்கன்னா ஒரு எய்ம்ஸ் வரணும்னா எவ்வளோ நாள் ஆகும், அதுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணணும், அதுக்கெல்லாம் உனக்கு அதிகாரிங்க வந்து அதுக்கு உண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு இல்லைங்களா? அது எவ்வளோ வளர்ச்சி வரணும், அது எவ்வளோ காலம் வரும், அதுக்கெல்லாம் வந்து பட்ஜெட் ஒதுக்கணுமா வேண்டாமா? எய்ம்ஸு கட்டினாங்க, நான் தூக்கி வந்து காண்டு கட்ட போகிறாங்க எய்ம்ஸு. அடுத்த எம்எல்ஏ சொன்னியா தூக்கி வந்துட முடியுமா உன்னால்? இவங்க என்னவோ வந்து இன்றைக்கி ஃபிலிம் காட்டுனுக்குறாங்க. அதனால் இவங்க வந்து 49 தொகுதி வந்துட்டா நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிடலாம். சரி, அது போகட்டும். பிரைம் மினிஸ்டர்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் மோடிஜி பிரைம் மினிஸ்டர் சொல்கிறோம். உங்கள் இதில் உங்கள் அப்பா mkstalin prime minister வருவாரா? அது சொல்லு. உங்கள் அப்பாவே பிரைம் மினிஸ்டர் சொல்ல சொல்லுங்கள். உங்கள் கூட்டணியில் சொல்லுங்கள், எங்கள் அப்பா தான் பிரைம் மினிஸ்டர். அதுக்கு நீங்கள் தெளிவு இல்லை. கெஜ்ரிவால் சொல்லுங்கள், உள்ளே இருக்கிறாரு. அப்போது இவங்க சொல்கிறாங்க கெஜ்ரிவால் வந்து இவர் என்ன கேட்குறாரு, எங்கள் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டாங்கன்னு நீ காங்கிரஸ்லாம் போடுறாங்க. ஏன் வச்சுக்கிறாங்க? தப்பு பண்ணாமல் வந்து வைக்க முடியுமா? ஒரு சட்டம் ஒரு நீதிபதி கேட்பார், ஏன் அவர் முதலமைச்சர் கூடன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ஆமாய்யா.
நீதிபதி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போது ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு முதல்வரை அரெஸ்ட் பண்ணாங்க. இதுக்கு எதிர்கட்சிங்கள்லாம் ஒரு டெல்லியில் ஒரு பேரணி நடத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்போது ஊழல் செஞ்சவங்களை அரெஸ்ட் பண்ணவே கூடாதா? இது சொல்ல சொல்லுங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.
அது இன்னொரு விஷயம் கேட்டுங்க. இப்போ senthilbalaji அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க? ஊழல் பண்ணாங்க தான் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, ஆச்சுங்களா? அவருடைய தம்பியை இன்னும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அரெஸ்ட் பண்ணாங்களா? எனக்கு தெரியல. அரெஸ்ட் பண்ண உங்களுக்கு தெரியுமா? இல்லை இல்லை. அப்போது போலீஸ் துறை மந்திரியாக இருக்கக்கூடிய யார்? தமிழக முதல்வர். அவர் முன்னும் அவருடைய தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ணலை. அப்போது உன்னால் ஒரு தம்பி ஒரு குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ண முடியல இன்னும். அப்போ இந்தியா எப்படி காப்பாற்ற முடியும்? இது நீங்கள் அவங்ககிட்ட போய் கேளுங்க. இது மாதிரி பொதுமக்கள் கேட்குறாங்க, ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் கேட்குறாங்க, ஒரு தம்பி ஒரு பையனை ஒரு சின்ன ஒரு தம்பியை அரெஸ்ட் பண்ண முடியல இந்த அரசாங்கத்தால், இந்திய நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும்? அது நீங்கள் போய் அவங்ககிட்ட கேளுங்க. இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். ஸ்டாலினை வந்து அடுத்த மேடையில் நான் வந்து senthilbalaji தம்பி நான் அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு உங்கள் ரிப்போர்ட் மூலிமா வரணும். அதே மாதிரி ரெண்டு விஷயம் உங்கள் டிவி மூலிமா அவங்களை கேட்கணும். நீங்கள் தைரியமாக நீங்கள் போய் கேட்கணும். அவங்க எப்படி அண்ணாமலை வந்து கேட்குறாங்களோ அது மாதிரி நீங்கள் போய் அவங்ககிட்ட கேட்கணும். தமிழ்நாட்டினுடைய 7 லட்சம் கோடி சொல்கிறாங்க, அது 2 வருஷத்துல எவ்வளோ முடிக்க முடியுமா? அதை முடிச்சுட்டு அடுத்த தேர்தலில் எம்எல்ஏ எலெக்ஷனில் அவர் வந்து நிற்க சொல்லுங்கள்.
ஓகே, ரொம்ப நன்றி.
இது வந்து உங்கள் டிவி மூலியமாக அவர்கிட்ட போய் கேட்டு பதில் வாங்கணும் நீங்கள்.